பொம்மை சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க, வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. தாத்தாலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க, யாருப்பா இவர் அப்படின்னு சொல்லும்போது பொம்மிக்கா வந்து வீடு கட்ட வந்திருக்காரு அப்படின்னு சொல்லும்போது சாவித்திரி வந்து யோசிக்கிறாங்க, ஓ பொம்மிக்கா வீடு கட்ட வந்தவங்க இப்போ கடைசியில் வந்து பொம்மியோட நாளைக்கு டேட்டில் வந்து இது மாதிரி கட்ட போகிறாங்களா அவங்களோட நினைவிடங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சாவித்திரி. இன்னும் எத்தனை பேருக்கு இது மாதிரி கட்ட போகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி அவங்க வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சித்தார்த் மட்டும் குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே வந்து வந்துக்கிட்டு இருக்கிறப்ப மேலே வந்து சட்டை மட்டும் போடலை, அவங்க முதுகில் வந்து நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பொருள் வந்து இருக்கு போல இருக்கு, வரைஞ்சிருக்காங்க யாரோ ஒருத்தவங்க. சித்தார்த்து என்னையா உன் முதுகில் இது மாதிரிலாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கண்ணாடியில் வந்து திரும்பி பார்க்க சொல்கிறாங்க. சித்தார்த்துக்கு வந்து தெளிவாக வந்து தெரியவே இல்லை. என்னையா நீ இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்க, நீ தான் அது மாதிரி பண்ணியான்னு சொல்லி கேட்குறாங்க. படம் வரைஞ்சியான்னு. நான் எதுக்கு இது மாதிரிலாம் படம்லாம் வரைய போகிறேன், எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த்து உடனே ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க சித்தார்த்துக்கிட்ட. உடனே அந்த முதுகில் இருக்கிற படம் வந்து இது உண்மையிலேயே வந்து வந்த மாதிரி அந்த சீன் வந்து காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க நம்ம ராணி. பார்த்தா இது எல்லாம் கனவு போல் தெரியுது, எதுக்காக இப்படியெல்லாம் கனவு வந்து வருது, அப்போனா இந்த குடும்பத்தில் யாருக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது, சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி யோசிக்கிறாங்க. அக்காவோட கல்யாணத்தை நல்லபடியாக ஜாம் ஜாம் பண்ணி வச்சதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு வராமல் கோயிலுக்கு தான் வந்து இறங்குறாங்க. கோயிலில் வந்து இறங்கணுன்னு வந்து அப்படியே சாமி கும்பிட்றாங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த கோயில்மா, இந்த கோயிலுக்கு வந்தால் அது எல்லாமே நல்லது தான் நடக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப மேலேயே பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம அப்பன்னு பார்த்து சித்தார்த் வந்து கடுப்பாயிட்டாங்க. மேலேயே வந்து பார்த்துக்கிட்டே கீழே வந்து ஏதோ ஸ்லிப் ஆகிட போகுது, தர்ஷினி இவளை பார்த்து வர சொல்லு, சரியா உன் அக்கறை எதுக்காக காட்டுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு அப்படியே சாமி கும்பிட்றதுக்காக உள்ளே வந்து போகிறாங்க. தேங்காய் வந்து கொடுக்குறாங்க. அப்பன்னு பார்த்து தேங்காய் வந்து உடைக்கிறப்ப அது சில்லு சில்லாக எடுத்து போல இருக்குது. அச்சச்சோ இது மாதிரிலாம் உடைக்கவே கூடாது, என்னமோ ஒரு பிரச்சனை வரப்போகுது இந்த குடும்பத்தில், அதுக்கேற்ற மாதிரி தான் குலதெய்வம் சாமி வந்து சொல்லுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாவித்திரிக்காங்களாம், என்னடா எப்போ பார்த்தாலும் பூஜை பரிகாரம்னு போயிட்டே இருந்தா எனக்கே கொஞ்சம் கடுப்பாக தான் வருதுங்கிற மாதிரி கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப சாமிக்கிட்ட வந்து பரிகாரம்லாம் பண்ணி முடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேண்டுதலுக்காக எல்லாரும் வந்து போகிறாங்க. ராணி உங்ககிட்ட மட்டும் தனியாக பேசணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. பூஜை செஞ்சு முடிச்சப்ப உங்கள் தேங்காய் வந்து உடைச்சப்ப 10-15 பீஸாக வந்து உடஞ்சிருச்சுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரிலாம் உடையக்கூடாதா? இல்லைம்மா உடையக்கூடாது, அது மாதிரி உடஞ்சிச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, யாரோ ஒருத்தர் போக போகிறாங்க, இதுதாம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஐயோ இதை கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது பண்ண முடியுமா? தாராளமாக கண்டுபிடிக்க முடியும், நான் சொன்னதை மட்டும் செய்யுமா அப்படின்னு சொன்னோன்னே குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் வந்து ஒரு கோயிலுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம பாட்டி வந்து பேசுகிறாங்க.
சித்தார்த்து நீயும் சரி ராணியும் சரி வாசலில் இருக்கிற குழந்தை பொம்மையை வாங்கிட்டு வந்து அப்படியே இங்கே துளி மாதிரி வச்சு கட்டி விடுங்கப்பா, அந்த குழந்தை சந்தோஷமாக இருக்கும்ல, நீங்களும் வந்து கவலைப்படாமல் இருப்பீங்கன்னு அந்த மரத்துக்கு பக்கத்தில் வந்து கட்டி விட்றாங்க. ராணி அடுத்தது செய்ய வேண்டியதெல்லாம் சொல்லிட்டியாம்மா? அது சொல்லான்னு தான் இருக்கேன், நீங்களே வந்துட்டீங்களே, சரி வாங்கன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு வந்து அந்த குருக்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து தாத்தா மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லோரும் இருக்காங்க. சாவித்திரிக்காங்களாம் அந்த பக்கம் இருக்காங்க. நம்ம ராணி பக்கம் வந்து தர்ஷினி இந்த சைடு பாசிட்டிவாக வந்து யோசிக்கிறவங்க எல்லோரும் வந்து இந்த பக்கம் இருக்காங்க. ராணி பக்கத்தில் சித்தார்த்துலேருந்து எல்லாம் பாட்டிலேருந்து எல்லார் கையிலும் வந்து ஒவ்வொரு வெத்தலை வந்து கொடுக்குறாங்க. இது உள்ளங்கையில் வச்சு கவர் பண்ணிவிட்டு அப்படியே நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க ராணி. இது மாதிரி நிற்கிறதுனால என்ன வரப்போகுது, அதாவது ஆயுசு வந்து கூடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா, எனக்கு 2 வெத்தலை வேணுங்கிற மாதிரி ரகுவரன் வந்து பேசும்போது அப்படியெல்லாம் இல்லை, ரெண்டெல்லாம் கொடுக்க முடியாது, கொடுத்தா கம்மியாகும் பரவாயில்லையா? சரி சரி வேணாம் வேணாம் தம்பி, போகிற இடத்த எல்லாத்தையும் வந்து இப்படி வந்து அசிங்கப்படுத்துறீங்களே அக்கா, நல்லது தானே அப்படின்னு சொல்லும்போது கையை வச்சு மூடிக்கிறாங்க. மூடினோன்னே எல்லாரும் வந்து வெத்தலையை வந்து ஒரு சைடு நெகட்டிவ் ரோலில் இருக்கிறவங்கலாம் அப்படியே கீழே வந்து அவங்க பக்கம் வைக்கிறாங்க. பாசிட்டிவ் ரோலில் இருக்கிறவங்களாம் இந்த பக்கம் வந்து வச்சிடுறாங்க. வச்சோன்னே யாரோ வெத்தலை கொஞ்சம் நேரத்தில் வந்து பறக்க ஆரம்பிச்சிருமா, அது யார் என்ன ஏதுன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கன்னு சொன்னோன்னே யாரோட வெத்தலை வந்து பறக்க போகுது, யாருக்கு எந்த பிரச்சனை வரப்போகுதுன்னு பார்த்தா சித்தார்த் வந்து ரெண்டாவதாக வெத்தலை வச்சுருக்காங்க. அவங்க வச்ச வெத்தலை தான் வந்து பறந்து போச்சு. நான் போய் குருக்களுக்கு வந்து காணிக்கை கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல வெத்தலை வந்து பறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, யோசிச்சுட்டு இருக்காங்க. நிச்சயம் இதை பற்றி நம்ம ஐயா கிட்ட பேசியே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஐயா வந்துட்டாங்களா இல்லையா, பரமேஸ்வரன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. ஐயா நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ராணி வந்து பாசிட்டிவாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் உங்கள் முன்னாடியே வந்துட்டேம்மா, உன் பாட்டன் பூட்டனுக்கு முன்னாடியே நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம வினய். அப்பன்னு பார்த்து ஐயா நீங்கள் பேசுகிறது ஒன்றுமே புரியல, உங்களை தேடி வந்து அதிகாரிங்களாம் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன ஜான்சி மேடம் என்ன சொன்னாங்க? ஐயா உங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமே, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, இருந்தாலும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஜான்சி மேடம் வந்து உங்களை தான் சந்தேகப்படுறாங்க, உங்களை கண்டிப்பாக வந்து கூப்பிட்டு வந்து விசாரிக்கணுங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க, அதனால தான் உங்கள்கிட்ட சொல்லான் இருக்கேன். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ராணி, அந்த பொருள் எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா அப்படி தான் ஆகும், இதெல்லாம் வந்து ஐதீகம், இதெல்லாம் மாற்ற முடியாது, சரி அந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், இப்போ உனக்கு மனசில் வந்து கவலை வந்திருக்குல, அந்த கவலையை வேணால் என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. சரி அந்த வெத்தலை வந்து பறந்துச்சுல, அது பார்த்தியா, அது பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே வந்து பேரதிர்ச்சியாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீலிங்காக வந்து அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம வினய் அப்பன்னு பார்த்து அந்த வெத்தலையை வந்து திரும்பி பார்த்தா ப்ளூ கலரில் வந்து இருக்குது, அதுவும் ஒரு புத்து மேலே இருந்துச்சு. இதை வந்து அந்த குருக்களும் வந்து பார்த்துட்றாங்க. குருக்கள் வந்து பார்த்தோன்னே ஹஸ்பண்டுக்கு இது சம்மந்தப்பட்ட பிரச்சனை தாம்மா வரப்போகுது, கொஞ்சம் உஷாராக வந்து இருமா, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு இது மாதிரிலாம் சொன்னாங்க. நான் பார்க்காம இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். ராணி ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியுதுன்னா அதை பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம், நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம். பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு அதுலேருந்து எப்படி வந்து நம்மளை காப்பாற்றணும் தான் யோசிக்கணும். நீங்களே வந்து ஏதாவது ஒரு நல்ல யோசனையாக வந்து கொடுங்கன்னொன்னே அப்படியே மேலே பார்க்குறாங்க நம்ம வினய். அதே மாதிரி தான் ராணி மேலே பார்க்குறாங்க. ஒரு நட்சத்திரம் வந்து அங்கேருந்து வந்து சல்லு சல்லுன்னு மூவ் ஆகிட்டே இருக்குது. இதை வந்து பார்த்தோன்னே வந்து என்னையா பார்க்குறீங்க? சரிம்மா நான் ஒன்றும் உனக்கு சொல்கிறேன், கோயிலில் பார்த்ததுக்கப்புறம் அங்கே என்ன நடக்கும்னு சொன்னாங்களோ அதுதான் நடக்கும். அதை மாற்றணுன்னா அது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி இன்டெரக்டாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல இச்சாதாகினினால் பிரச்சனை வருங்கிறது தான் இன்டெரக்டாக வந்து வினய் வந்து பேசுகிறாங்க. ஐயா உங்களுக்கு வந்து புரியும், நீங்கள் மிகப்பெரிய புத்திசாலி, உங்கள் அளவுக்கு நான்லாம் கிடையாது. நீங்கள் டேரெக்டாக சொன்னாலே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. போன வாட்டியெல்லாம் என்னால் அமைதியாக இருந்து எல்லா பிரச்சனையும் வந்து தீர்க்கறதுக்கு நேரம் இல்லை. நீங்கள் புரிகிற மாதிரி சொல்கிறீங்களா? சரி ராணி, உனக்கு இந்த வாட்டி புரிகிற மாதிரியே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இவ்வளவு நேரம் வந்து பரமபதம் மேலே நின்று தான் அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம வினய். அப்பன்னு பார்த்து வினய் வந்து ஒரு ஜாதகத்தை வந்து எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க, சித்தார்த்தோட ஜாதகத்தை. அப்படியே இருங்க சாமி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கீழே குடுகுடுன்னு போனோன்னே சித்தார்த் ஜாதகத்தை வந்து பார்க்குறாங்க. அப்படியே குட்டி கழிச்சு பார்க்குறாங்க. ஓகே எனக்கு தெரிஞ்சிச்சு, நாளைக்கு ஃபுல்லாக நீ உன் ஹஸ்பண்டை வீட்டை விட்டு வெளியே வந்து அனுப்பவே கூடாது. அப்படி அனுப்பிச்சேன்னு வச்சுக்கிங்க அப்புறம் நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, உன் புருஷன் உன்னை விட்டு போயிடுவாப்புல அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னையா சொல்கிறீங்க? மேலே ஒரு நட்சத்திரம் தெரியுதா? அந்த நட்சத்திரம் தெரிகிற வரைக்கும் நீ உன் ஹஸ்பண்டை வந்து வீட்டுக்குள்ளே தான் வச்சுக்கணும், அவ்வளோதான். நீ வெளியில் விட்டனா இது மாதிரி நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள்னால பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஐயா இது ஏன் இப்படி நடக்குது? நான் அடுத்தது கூட சொல்லுவேன், இது ஏன் நடக்குது, யார் திட்டம் போடுவாங்க அப்படின்லாம் சொல்லுவேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன சாதிக்க போகிற? உன் புருஷனுக்கு பிரச்சனை, நாளைக்கு வீட்லேயே வந்து இருக்கணும், அவ்வளோதான். இதை செஞ்சுட்டாலே பிரச்சனையை தீர்ந்து நிம்மதியாக இருக்கலாம் ராணி, அவ்வளோதான் சொல்ல முடியுங்கிற மாதிரி வினய் வந்து மாஸ் பண்ணுறாங்க எப்போதும் போல். அப்போன்னு பார்த்து சரியா நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னதே ஓகே தான், எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு வினய் வந்து கீழே பார்த்தோன்னே உன் புருஷனுக்கு இப்போ இந்த நொடியிலேருந்தே பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஐயா என்ன சொல்கிறீங்க ஐயா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் சொன்னதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறேன் ராணி. நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக, அதாவது இந்த செகண்ட்லேருந்து நாளைக்கு இதே செகண்ட் முடிகிற வரைக்கும் நீ உன் ஹஸ்பண்டை வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து பத்திரமா பார்த்துக்கணும். இங்கே போகிறான் அங்கே போகிறான்னு சொல்லி போன நீ விட்டுட்ட, அதுக்கப்புறம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஐயா சொன்னால் எப்போதும் கரெக்டாக தான் இருக்கும், நமக்கு தெரியாத விஷயம்லாம் ஐயாவுக்கு தெரியும். நம்ம தான் சித்தார்த்தை எங்கேயும் வந்து போக விடக்கூடாதுன்னு யோசிக்கிறாங்க ராணி.